கோவில் திறந்தாயிற்று, தேர்தல் முடிந்தாயிற்று. இன்றைக்கு மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி இருக்கிறார். அவர் வந்து இந்த கோவிலின் கொடியேற்றுதல், அதாவது கோவில் கட்டுமானம் முழுமையடைந்து விட்டது என்பதை தெரிவிக்கக்கூடிய அயோத்தி பிரச்சனை ஒரு விதத்தில் முடிந்து அதற்கு பிறகு ஒரு கோவில் கட்டப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கடந்த ஓராண்டில் எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் மக்கள் அங்கே போயிருக்கிறார்கள். இது வந்து இது நாட்டை ஒரு விதத்தில் பெரிய பிளவாக்கியது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியது. இதையெல்லாம் கடந்து இப்பொழுது இந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கோவில் இப்பொழுது நாட்டை ஒருங்கிணைக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி ஒன்று பாக்கி இருக்கிறது. இதில் Premalatha Vijayakanth சட்டம் புரியாமல் பேசுகிறார். இது வந்து இதை அப்படியே புறந்தள்ளி விட வேண்டும். இந்தியாவில் பிறந்த எவரும் எந்த மாநிலத்தில் பிறந்தாலும் எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் சென்று அங்கே சிறிது காலம் வசித்த பிறகு அவர்கள் தங்களை வாக்காளர் பட்டியலில் அந்த மாநிலத்தில் இணைத்துக் கொள்ளலாம். இது தெரியலைன்னா Premalatha Vijayakanth representation of peoples ஆக்டை படிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். டெல்லியில் இறங்கி விமானத்தை விட்டு வெளியில் வந்த உடனே அப்படியே நெஞ்சை பிடிக்குது, நெஞ்சு உள்ளுக்குள்ளெல்லாம் எரியுது, கண் எரியுது, சுவாசம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெல்லி என்பது வாழ தகுதியற்ற நகரங்களில் தலையாயதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. அங்கே தான் நம்முடைய பார்லிமெண்ட் இருக்குது, அங்கே தான் நம்முடைய பிரதமர் இருக்கிறார், அங்கே தான் உச்சநீதிமன்றம் இருக்குது, ஏகப்பட்ட முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் அங்கே தான் இருக்குது, நித்தி ஆயோக் அங்கே தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறது? பிரிட்டனில் ஏற்கனவே அது ஒரு அதோடைய பொருளாதாரம் என்பது கீழ்நோக்கி போய் கொண்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய 1-2 பெரும் பணக்காரர்களையும் துரத்தி விட்டால் அதனுடைய விளைவு பிரிட்டனுடைய பொருளாதாரம் இன்னும் மோசமாக போய் சேரும் என்பதாகத்தான் முடியுமே தவிர. வணக்கம் நண்பர்களே, Kizhakku News செய்தி அலசல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் பத்ரி சேஷாத்ரி. இன்றைக்கான செய்திகள் முக்கியமானவற்றை பார்த்து விடுவோம். முதலாவதாக, வட இந்திய கோயில்களில் உச்சியில் ஒரு கொடி இருப்பது வழக்கம். அது அந்த கோவில் கட்டி முடித்து விட்டது என்ற நிலையில் அதற்கு மேல் அந்த கொடியை நாட்டுவார்கள். துவஜ ஆரோகணம் என்று சொல்வார்கள், கொடியேற்றல். அது தொடர்பான செய்தி ஒன்று இன்றைக்கு பல பத்திரிகைகளில் வந்திருக்கிறது. இது என்டிடிவியிலிருந்து சில அந்த செய்தியை கொஞ்சம் விரிவாகவே கொடுத்திருக்கிறார்கள், அதை பார்த்து விடுவோம். முதலாவதாக 22 அடி இந்த கொடி. இந்த கொடியில் ஒரு என்னெல்லாம் இருக்குது அதில் வரையப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தால், சூரியன் ஒன்று, சூரியன் வேறு விதமாகவும் இதை குறிக்கும். ஏனால் சூரிய குலத்திலிருந்து தோன்றியவர் ராமர் என்பதனால் அந்த காரணத்தினாலும் அது அங்கே இருக்கிறது. அந்த கொடியில் சூரியனுக்கு பிறகு ஓம் என்ற எழுத்தும் அதில் இருக்கிறது. இந்த கோவில் என்பது வட இந்திய நாகரி பாணியிலான கோவில். இன்றைக்கு நீங்கள் தமிழகத்தில் பார்க்கும் கோவில்களிலிருந்து சற்றே வித்தியாசமாக இருக்கும். இது மிகவும் தமிழகத்திலேயே சென்னையிலேயே கூட சில ஜைன கோவில்கள், சில ஹரே கிருஷ்ணா கோவில்கள் எல்லாம் இந்த வடிவத்தில் இருக்கும். இது North Indian Nagari temple architecture என்று சொல்லுவோம். அந்த கோவிலின் அந்த பிராசாதா என்று சொல்லக்கூடிய அந்த கர்ப்பகிரகத்தின் மீது அமைந்திருக்கக்கூடிய ஒரு நீண்ட நெடிய ஒரு டவர், ஒரு கோபுரம் மாதிரியான என்று வைத்துக்கொள்வோம். அது கோபுரம் கிடையாது. அதன் உச்சியில் ஆமலக்கா, நெல்லிக்காய் போன்ற ஒரு வடிவம் ஒன்று இருக்கும். அந்த ஆமலக்காய் என்பதின் மேல் ஒரு சின்ன கலசம் ஒன்று இருக்கும். அதற்கு மேல் கொடி வரும். இதை நீங்கள் படத்தில் பார்த்தால் உங்களுக்கு நன்றாக அது தெரிந்துவிடும். அந்த கொடியை அவர் ஏற்றுகிறார். சென்ற ஆண்டு இந்த கோவில் திறக்கப்பட்டது. அப்பொழுது கோவிலின் வேலைகள் முழுவதுமாக முடிவடையவில்லை. கர்ப்பகிரகத்தில் சிலைகளை பிரதிஷ்டை செய்து விட்டார்கள். அப்பொழுதே ஒரு சின்ன கான்ட்ரவர்சி இருந்தது. அவசர அவசரமாக இவர் வந்து தேர்தலுக்காக இதை செய்கிறார், தேர்தல் மே மாதத்தில் வரப்போகிறது, இவர் வந்து ஜனவரியிலேயே இந்த கோவிலை திறந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார் என்று, கோவில் கட்டி முடிப்பதற்கு முன் என்ன அவசரம் என்றெல்லாம் சில பேச்சுக்கள் வந்தன. ஆனால் அதற்கு ஒரு வழக்கம் இருக்கிறது. கர்ப்பகிரகத்தில் சிலையை நிறுவிய உடனேயே அது கோவிலாக ஆகிவிடுகிறது என்று. சொல்லப்போனால் தமிழ்நாட்டின் மிக பிரசித்தி பெற்ற கோவிலான பிரகதீஸ்வரர் கோவில் கல்வெட்டுகளே அதை குறிக்கின்றன. அந்த கர்ப்பகிரகம் அதில் சிவனுடைய லிங்கம் பிரதிஷ்டை ஆனதற்கு பிறகுதான் கோவில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது என்று பிரகதீஸ்வரர் கோவில் கல்வெட்டுகள், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் கல்வெட்டுகளே தெரிவிக்கின்றன. ஸோ இந்த கான்ட்ரவர்சி பார்ட்டை விட்டுடுவோம். கோவில் திறந்தாயிற்று, தேர்தல் முடிந்தாயிற்று, இன்றைக்கு மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி இருக்கிறார். அவர் வந்து இந்த கோவிலின் கொடியேற்றுதல், அதாவது கோவில் கட்டுமானம் முழுமையடைந்து விட்டது என்பதை தெரிவிக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். ஆனால் அதில் கூடவே இன்னொன்றும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தகவலில், இந்த நாளில்தான் சீக்கிய குருவான தேக் பகதூர், சீக்கியர்களின் 9வது குரு, அவருடைய மார்ட்டிரிடம், அவர் கொல்லப்பட்ட நாள், அவர் முகலாய அரசர்களின் கீழ் அவர் கொல்லப்பட்ட நாள், இவர் அயோத்தியில் கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டில் 48 மணி நேரம் இடைவிடாமல் தியானம் செய்தார்னு சொல்லும் பொழுதே அதற்கான ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டும் பார்க்குறோம். ஹிந்து பத்திரிகையில் முதல் பக்கம் அட்வர்டைஸ்மெண்ட்டே குரு தேக் பகதூருடைய 350வது மார்டிர்டம் டே. இது வந்து பஞ்சாப் அரசு விடுத்திருக்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அதுவும் நமக்கு மேலாக இருக்கிறது. ஸோ ஒரு விதத்தில் வந்து அயோத்தி என்பது இந்துக்களுக்கு மட்டுமல்ல சீக்கியர்களுக்கும் புனிதமான ஓரிடம் என்பதை குறிக்கும் வகையில் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக அதை கொடுத்திருக்கிறார்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டில். பல்வேறு இடங்களிலிருந்து கிட்டத்தட்ட 108 மத தலைவர்கள் அயோத்தி, காசி, தென்னிந்தியா முழுவதிலிருந்தும் பலர் காசியின் ஒரு தலை சிறந்த கல்வியாளர் கணேஸ்வர் சாஸ்திரி என்பவருடைய தலைமையிலாக இதற்கான சில புனித நீராட்டல் போன்ற பல்வேறு சடங்குகளில் ஈடுபட போகிறார்கள். அயோத்தி பிரச்சனை ஒரு விதத்தில் முடிந்து அதற்கு பிறகு ஒரு கோவில் கட்டப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கடந்த ஓராண்டில் எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் மக்கள் அங்கே போயிருக்கிறார்கள். இது வந்து இது நாட்டை ஒரு விதத்தில் பெரிய பிளவாக்கியது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியது. இதையெல்லாம் கடந்து இப்பொழுது இந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கோவில் இப்பொழுது நாட்டை ஒருங்கிணைக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி ஒன்று பாக்கி இருக்கிறது. அது பார்க்கலாம் அது எப்படி நடக்கிறது என்று. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் இந்து மதத்தை பொறுத்தவரை இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படும். அடுத்தது SIR குறித்த ஒரு செய்தி. இது சர்ச்சைக்குரிய செய்தி. இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை வரும். நாம் ஏற்கனவே SIR பற்றி பேசும்பொழுதெல்லாம் இதை பற்றி நிறையவே பேசியிருக்கிறோம். இருந்தாலும் செய்தியை பார்த்து விடுவோம். இது தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வாக்குரிமைக்கு விண்ணப்பித்த பிற மாநிலங்களைச் சேர்ந்த 869 பேர். செய்தியை படிச்சிருவோம். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்க்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி Archana Patnaik விளக்கம் கொடுத்திருக்கிறார். பிற மாநிலங்களைச் சேர்ந்த, இது வந்து பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தன்னு அவர் சொல்லலை, Archana Patnaik அவர்கள் சொல்லியிருக்கிறது பிற மாநிலங்களைச் சேர்ந்த 869 பேர் தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை பெற விண்ணப்பங்களை அளித்துள்ளனர். அதற்காக படிவம் 8 கொடுத்து அவர்கள் வாக்காளர்களாக இணைய விருப்பம் தெரிவித்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு கோவையில் Premalatha Vijayakanth பேசும்பொழுது, வட மாநிலத்தவர்கள் இங்கு வரலாம், வேலை செய்யலாம், ஆனால் ஓட்டுரிமை பிறந்த மண்ணில்தான் இருக்க வேண்டும், அதனால் SIR சரியாக கையாள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
இதில் Premalatha Vijayakanth சட்டம் புரியாமல் பேசுகிறார். இது வந்து இதை அப்படியே புறந்தள்ளி விட வேண்டும். இந்தியாவில் பிறந்த எவரும் எந்த மாநிலத்தில் பிறந்தாலும் எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் சென்று அங்கே சிறிது காலம் வசித்த பிறகு அவர்கள் தங்களை வாக்காளர் பட்டியலில் அந்த மாநிலத்தில் இணைத்து கொள்ளலாம். இது தெரியலைன்னா Premalatha Vijayakanth representation of peoples ஆக்டை படிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் பிற மாநிலங்களுக்கு செல்கிறார்கள். எனக்கே எக்கச்சக்கமான நண்பர்கள் இருக்கிறார்கள், கேரளத்தில் இருக்கிறார்கள், மும்பையில் இருக்கிறார்கள். இவர்கள் யாரும் அங்கே பிறக்கவில்லை. தமிழகத்தில் பிறந்து என்னோடு பள்ளியில் பயின்று கல்லூரியில் பயின்று பிற மாநிலங்களுக்கு சென்று அங்கே அவர்கள் வசிக்க தொடங்கி அந்த மாநிலத்தில் அவர்கள் வாக்குரிமை பெற்றுவிட்டார்கள். டெல்லியில் பெற்றிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இது நடக்குது. நீங்கள் மாறி மாறி இதை செய்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கலாம், தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். சில மாதங்களுக்கு பிறகு நீங்கள் வேறு ஒரு மாநிலத்துக்கு செல்லலாம். இங்கே உள்ள பெயரை நீக்கிவிட்டு அங்கே உங்கள் பெயரை சேர்த்துக் கொள்ளலாம். பிறகு மீண்டும் நீங்கள் டெல்லிக்கு போகலாம், அங்கிருந்து ஹைதராபாத் வரலாம், அங்கிருந்து பெங்களூர் போகலாம், அங்கிருந்து மீண்டும் திருச்சிக்கோ அல்லது மதுரைக்கோ வரலாம். எங்கே நீங்கள் சென்றாலும் அங்கே நீங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து கொள்ளலாம். இது புதுமையான ஒரு விஷயமாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பார்க்கிறார்கள். அதனால் அவங்கள்ட்ட இப்போ நம்ம இந்த காணொலி வாயிலாக சொல்லிக் கொள்கிறோம், நிச்சயமாக யார் வேண்டுமானாலும் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் தமிழகத்துக்கு வந்து தமிழகத்தில் வாக்குரிமை பெறலாம். அதே மாதிரி தமிழர்களும் பிற மாநிலங்களுக்கு சென்று வாக்குரிமை பெறலாம், தேர்தலில் நிற்கலாம், தேர்தலில் ஜெயிக்கலாம். அதனால் நம் பிரேமலதா விஜயகாந்தை வேண்டுமானால் அவர் எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் போய் வாக்குரிமை பெற்று தேர்தலில் நின்று ஜெயிப்பதற்கு வாழ்த்துவோம். இது வந்து ஒரு விதத்தில் ரொம்ப மோசமான ஒரு செய்தி. இது என்டிடிவியில் வந்திருக்கிறது, மேலும் பல பத்திரிகைகள் வந்திருக்கிறது. Offices to work at 50% strength, work from home for rest as toxic air chokes Delhi. சென்ற மாதம் எனக்கு டேராடூன் செல்ல வேண்டிய ஒரு வேலை இருந்தது. டேராடூன் என்பது உத்தராகண்ட் மாநிலத்தில் இருக்கிறது. அதற்கான வழி சென்னையிலிருந்து டெல்லி போய் டெல்லியிலிருந்து விமானம் மாறி டேராடூன் போகணும். இரவு டெல்லியில் போய் இறங்கணும். அடுத்த நாள் காலையில் டெல்லியிலிருந்து டேராடூன் போகணும். டெல்லியில் இறங்கி விமானத்தை விட்டு வெளியில் வந்த உடனே அப்படியே நெஞ்சை பிடிக்குது, நெஞ்சு உள்ளுக்குள்ளெல்லாம் எரியுது, கண் எரியுது, சுவாசம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னன்னா, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று சொல்லுவோம் நம்ம. காற்றில் உள்ள காற்றின் தன்மை அப்படின்னு வச்சுங்க, காற்றில் உள்ள பொருட்களின் ஒரு எண்ணிக்கை அப்படின்னும் அதை வைத்துக்கொள்ளலாம். அதில் அவ்வளவு தூரத்துக்கு பார்ட்டிகுலேட் மேட்டர் என்று சொல்லக்கூடிய காற்றில் சஸ்பெண்டட் பார்ட்டிகுலேட் மேட்டர் இது அவ்வளவு அதிகமாக இருக்குது. நம்மளால் மூச்சு விட முடியல, மூச்சு விட முடியல, கண் எரியுது, தொண்டை எரியுது. என்னன்னு AQI என்னன்னு பார்த்த உடனே கூகுளில் AQI என்னன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 500க்கு இருக்கிறது. இப்போ நான் வந்து சென்னையிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம ஏர்கண்டிஷன் அலுவலகம் பேசினோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வெளியில் போனாலே சென்னையில் பொதுவாக ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸுங்கிறது 60லேருந்து 80க்குள்ளே இருக்கும். இது சிறப்பானதான்னா டெல்லிக்காரங்கெல்லாம் உங்களை காலில் விழுந்து கும்பிட்டுருவாங்க. நிச்சயமாக இது ஓகே, வாழலாம். பல வெளிநாடுகளில், முன்னேறிய நாடுகளில் இது வந்து 10க்கு கீழே இருக்கும். ஸோ சென்னையே மோசம். 10க்கு கீழே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம 100க்கு கீழே வாழ பழகிட்டோம். டெல்லியில் 200, அதாவது இந்த AQI 200க்கு மேலே போனாலே வாழ கஷ்டமானது என்று சொல்லும் பொழுது 500 இருந்தது, அது இரவு. பார்த்துங்க. இப்போ இதுதான் செய்தி. செய்தி என்ன சொல்லுதுன்னா, கிரேடட் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் பிளான் என்ற ஒன்றை இந்த Commission for Air Quality Management என்பவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். டெல்லியில் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், இந்த AQIன்னு சொன்னேன் இல்லையா, அது எந்த அளவுக்கு போனால் என்ன செய்ய வேண்டும் என்று இவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளோ மோசமாக இருக்குது. அதில் graded response action plan level 3, level 1 தாண்டி லெவல் 2 தாண்டி லெவல் 3 வந்துருச்சு. அதனால் டெல்லி கவர்மெண்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, குழந்தைகளை வெளியில் விளையாட விடாதீர்கள், குழந்தைகளை வீட்டுக்குள் வையுங்கள், ஆஃபீஸ் எல்லாத்தையும் லோ அட்டெண்டன்ஸாக மாற்றுங்கள், பப்ளிக் ஹாலிடே, அது 350வது நம்ம குரு தேக் பகதூர் 9வது சீக்கிய குரு அவருடைய மார்டிர்டம் டே, நினைவு நாள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்காக அவங்க வந்து ஒரு அட்டெண்டன்ஸ் குறைச்சலாக இருக்கணுங்கிறதுக்காக லீவ் விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரைவேட் ஆஃபீஸஸ்லாம் 50% மட்டும் நீங்கள் அலுவலகத்துக்கு வந்தால் போதும், யாரும் அலுவலகத்துக்கு வராதிங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியில் வராதிங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னா, இந்த GRAP 1 ரெஸ்ட்ரிக்ஷனுங்கிறது எப்போ வரும்னா, 201 தாண்டி விட்டதென்றால், 200லிருந்து 300 என்றால் GRAP 1, 300லிருந்து 400 என்றால் GRAP 2, 400லிருந்து 450 என்றால் GRAP 3, GRAP 4 restriction எப்போன்னா AQI crosses 451. நான் 500 பார்த்தேன். அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை. இப்போ டெல்லி என்ன பண்ணணும்? இப்போ நம்ம வந்து பிரச்சனையை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், நம்ம தீர்வுகளை பற்றி இன்றைக்கு பேச போகிறதில்ல. ஆனால் டெல்லி என்பது வாழ தகுதியற்ற நகரங்களில் தலையாயதாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் 2-3 சின்ன புள்ளிகளை மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கு மேலே நமக்கு பேசுகிறதுக்கு வேறு பல விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அவர்கள் ரொம்ப வேகமாக அவர்களுடைய தெருக்களிலிருந்து பெட்ரோல் டீசல் வண்டிகளை வெளியேற்றினார்கள். அது ஒரு நல்ல காரியம். அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்லாம் இறங்க வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸும் கேஸ் பவர்டு CNG case வெஹிக்கிள்ஸும் தான் நிறைய அந்த ஊரில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பெட்ரோல் டீசல் எரிக்கப்படும் பொழுது அதிலிருந்து இந்த பர்டிகுலேட் மேட்டர் நிறையா வெளில வருது. இது ஒன்று. ஆனால் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்த்தா இங்கேயே ஏகப்பட்ட வண்டி ஓடிட்டு இருக்கே, சென்னையிலையும் மும்பையிலையும் மற்ற இடத்துலையும். டெல்லி என்பது பஞ்சாப் ஹரியானாவுக்கு மிகவும் அருகில் இருக்கிறது. இந்த பஞ்சாப் ஹரியானா, முக்கியமாக பஞ்சாப், இது பெரும்பாலும் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய, அந்த ரெண்டு மாநிலமே விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவை. அது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பயிரை அறுவடை செய்த பிறகு அதோடைய அந்த வைக்கோல் போர்ஷன் இருக்கும் இல்லையா, அதை அவர்கள் எரிக்கிறார்கள். அந்த எரிக்கும் புகையானது அப்படியே அது இன்னொரு பக்கம் இமயமலை போன்றவையெல்லாம் இருப்பதனால காற்றடிக்கும் பொழுது அது வரக்கூடிய ஒரே பகுதி டெல்லி தான். டெல்லியும் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளும். ஆனால் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் குறைவாக இருக்கிறதுனால அவர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. பாதிப்பு ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை. இங்கே மிக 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 அதிகமான எண்ணிக்கையிலான மக்களை நீங்கள் சேர்த்து வைத்திருப்பதனால் அந்த புகை சூழ்ந்து கொள்கிறது. அதுக்கப்புறமா கொஞ்சம் குளிர் காரணத்துக்காக பல மக்கள் எதையாவது ஒன்று எரித்து தான் தங்கள் குளிரை போக்கிக் கொள்கிறார்கள். அது பிரச்சனை. இதை தவிர்த்து பொல்யூஷன், தரையில் இருக்கக்கூடிய மண் துகள்கள் காற்றில் அடித்து மேலே வந்து விழுகிறது. அவங்களுடைய அந்த அந்த ரொட்டி சுடுவதற்கான சூளை அது அது வந்து மண்ணால் ஆனது. அது உள்ளுக்குள்ளே அவங்க வைத்து சுடுறாங்க. அது நான், ரோட்டி, இது எல்லாமே அதிலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு புகை என்பது வரும். அதுக்கப்புறம் அங்கங்கே சேர்க்கக்கூடிய குப்பை கூளங்களை எரித்தல். இப்போ ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, எந்த பயோமாஸ் எந்த குப்பைகள் சேர்ந்தாலும் தயவு செய்து அதை எரிக்காதீர்கள் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்கணும். எக்கச்சக்கமான ஜனக்கூட்டம், அவர்கள் செய்யக்கூடிய இது போன்ற அட்டூழியங்கள், சுற்றுப்புறத்திலிருந்து வரக்கூடிய புழுதி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் சதா கட்டிக்கிட்டே இருக்காங்க, அதிலிருந்து வரக்கூடிய புழுதி, புகை, வண்டியிலிருந்து வரக்கூடிய புகை, இது எல்லாம் சேர்ந்து வாழ தகுதியற்ற ஒரு நகரமாக அந்த இடத்தை மாற்றியிருக்கிறது. அங்கே தான் நம்முடைய பார்லிமெண்ட் இருக்குது, அங்கே தான் நம்முடைய பிரதமர் இருக்கிறார், அங்கே தான் உச்சநீதிமன்றம் இருக்குது, ஏகப்பட்ட முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் அங்கே தான் இருக்குது, நித்தி ஆயோக் அங்கே தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறது? இதை வந்து எக்கச்சக்கமான மாற்றங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் மிகப்பெரிய பிரச்சனை, இந்தியாவில் வேறு எங்கும் யாரும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை பற்றி பேசவில்லை. அதை ஞாபகத்தில் வச்சுங்க, டெல்லி மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறது. அதனால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. இறுதியாக ஒரு செய்தி, இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இந்தியர் Lakshmi Mittal என்பவர் பிரிட்டனிலிருந்து வெளியேறப்போவதாக, அதாவது பிரிட்டனை அவர் தன்னுடைய வீடாக தன்னுடைய நாடாக அவர் வைத்திருந்தார். அதிலிருந்து வெளியேறி துபாய்க்கு அவர் போக போவதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. எதனாலன்னா இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ், பிரிட்டனில் டேக்ஸ் எப்போவுமே உண்டு, அந்த டேக்ஸை பற்றி பார்ப்போம். கூடவே அவர்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்ற ஒன்றை விதிக்க இருப்பதனால் அதிலிருந்து வெளியேறுவதற்காக அவர் அந்த நாட்டை விட்டு வெளியேறப் போகிறார் என்று தகவல் வந்திருக்கிறது. இப்போ பொதுவாக நமக்கு வந்து ரெண்டு விதமான டேக்ஸ் நம்ம எல்லா நாடுகள்லையுமே பார்க்குறோம். ஒன்று வந்து இன்கம் டேக்ஸ். நீங்கள் சம்பாதிக்கும் வருமானத்தில் ஒரு பங்கை நீங்கள் வரியாக அரசுக்கு செலுத்துகிறீர்கள். ரெண்டாவது கன்சம்ஷன் டேக்ஸ். நம்ம ஊர்லேயே வந்து ஜிஎஸ்டி என்ற பெயரில் சொல்கிறோம், பிரிட்டனில் விஏடி என்ற பெயரில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதை விற்பனை வரின்னு வைத்துக்கொள்வோமே. நீங்கள் ஒரு பொருள் அல்லது சேவையை பெறுகிறீர்கள் என்றால் ஒரு டேக்ஸ் ஒன்று போட்டு இந்த வருமான வரியும் இந்த விற்பனை வரியும் சேர்ந்து தான் அரசுடைய முதன்மை வருமானங்களாக இருக்கின்றன. இதற்கு மேலாக இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்ற ஒன்று சில நாடுகளில் உள்ளன. இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்பது சில நாடுகளில் உள்ளது. என்ன இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சொத்தை நீங்கள் சேர்க்கிறீர்கள். இப்போ இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கிறது வருமானத்தின் மீதான வரி. இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்பது சொத்தின் மீதான வரி. சொத்தின் மீதான வரினா நீங்கள் இறக்கும் பொழுது உங்களுடைய சொத்தை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய உறவினர்களுக்கு கொடுக்கிறீர்கள். இதுதான் எஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் உங்களுடைய காலத்துக்கு பிறகு அது உங்களுக்கு அடுத்த சிலருக்கு போகிறது என்று. இன்றைக்கு இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இதில் பெரிய டாக்ஸ் என்று ஒன்றும் கிடையாது.
இதில் ஒரு டேக்ஸ் எங்கே வரும் அப்படின்னா, நீங்கள் அசையா சொத்துக்களாக நிலமாக வீடாக இருக்கும் பொழுது பெயர் மாற்றம் செய்யும் பொழுது ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி ஒன்று வரும். மற்றபடி இது அசையும் சொத்தாக இருந்தால், அது பணமாக இருந்தால் அல்லது ஷேர் டிரான்ஸ்ஃபராக இருந்தால் அதிலெல்லாம் ஒரு பெரிய ஸ்டாம்ப் டியூட்டி கிடையாது. அதை வந்து நீங்கள் அப்படியே மாற்றி கொடுத்து விட முடியும் நிறுவன பங்குகளாக இருந்தால். ஆனால் பிரிட்டன் என்ன சொல்கிறது என்றால், இந்த சொத்தின் மீது இதை நீங்கள் மாற்றி கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட 40% வரைக்கும் வரியை விதிக்கக்கூடும் என்று சொல்கிறாங்க. Inheritance tax is levied when an estate exceeds 325,000 pounds. பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் 325,000 பவுண்ட்ஸுங்கிறது வந்து ரொம்ப சிறிய தொகை. 3,25,000 பவுண்டுக்கு மேல், அதாவது நீங்கள் மாற்றி கொடுக்கும் சொத்து உங்களுடைய காலத்துக்கு பிறகு உங்களுடைய குழந்தைகளுக்கு அல்லது உங்களுடைய உறவினர்களுக்கு 3.25 லட்சம் பவுண்டுக்கு மேல் போனால் நீங்கள் அந்த மாற்றும் தொகையில் 40%, the tax rate on the value above this threshold is 40%. People in the situation feel they have little choice but to leave and are either sad or angry to be doing so. அப்போ நீங்கள் மில்லியன் கணக்கில் மில்லியனர்ஸ் இருக்காங்க, பில்லியனர்ஸ் இருக்காங்க. நீங்கள் லக்ஷ்மி மிட்டல்ங்கிறவர் வந்து ராஜஸ்தானில் பிறந்தவர். அவருடைய குடும்பம் இரும்பு எஃகு தொழில் இருந்தது. அதை அவர் வேற என்ன பண்ணார், இந்தியா போன்ற ஒரு நாட்டில் இந்த தொழிலில் ஈடுபடுவது இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் வந்து நம்ம அந்த சோஷியலிஸ்டிக் இந்தியாங்கிறதுல. அதனால் இவர் இங்கிருந்து வெளியே போய் ஒரு மிக சிறப்பான ஒரு செயலை செய்தார். எங்கெல்லாம் இரும்பு கம்பெனிகள் நஷ்டத்தில் இயங்குகின்றனவோ அதை இவர் மிக குறைந்த விலை கொடுத்து அவற்றை வாங்கி விடுவார். வாங்கி அதை டர்ன் அரவுண்ட் பண்ணுறதுல இவர் கில்லாடி. இப்படி வந்து ஒரு மிட்டல் ஸ்டீல் என்று ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை உலகெங்கிலும் பல்வேறு இரும்பு கம்பெனிகளை வாங்குவதன் மூலமாக அவர் உருவாக்கினார். பிரான்சின் மிகப்பெரிய கம்பெனியான ஆர்சலார் என்ற இரும்பு கம்பெனியை இவர் வாங்கி ஆர்சலார் மிட்டல் என்று ஒரு ஜெயண்ட், அதாவது உலகிலேயே மிகப்பெரிய ஒரு இரும்பு கம்பெனியாக அதை மாற்றினார். மிக பெரும் கோடிகளுக்கு சொந்தக்காரர். இவருடைய சொத்தின் மதிப்பு 21 பில்லியனுக்கு மேல், 21 பில்லியன் டாலருக்கு மேல். உலகிலேயே ஒட்டுமொத்த பணக்காரர்கள் வரிசையில் கிட்டத்தட்ட 102 அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்தில் வருவார் என்று சொல்கிறார்கள். அப்ப இவ்வளவு பணத்தை வைத்திருப்பவர், இவருடைய காலம் ஒன்று முடியும், அவர் இறக்க வேண்டியிருக்கும். அப்பொழுது அவருடைய பிள்ளைகளுக்கு அதை கொடுத்தால் அதில் 40%, கிட்டத்தட்ட பாதியை பிரிட்டன் எடுத்துக்கொண்டு விடும், அரசு எடுத்துக்கொண்டு விடும் என்றால் இது ஒரு அபத்தம். அப்படிங்கிறதுனால அவர் வந்து துபாய்க்கு வராரு. ஏன்னா துபாயில் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்பது கிடையாது.
இதனால் யாருக்கு நஷ்டம்? நிச்சயமாக இதனால் பிரிட்டனுக்கு தான் நஷ்டம். நீங்கள் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் என்பதை ஒரு மாடரேட்டாக வைத்திருந்தால், 3%, 5% அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைத்திருந்தால் கூட சரி ஒழியுது போ, ஸ்டாம்ப் டியூட்டி மாதிரி இதை கொடுத்து விட்டு போகலாம் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் 40% என்ற அளவில் வைத்திருப்பது என்பது ஒரு பெரிய பிரச்சனைக்கு உரியது. அதனால தான் அவங்க வந்து அதை விட்டு அவங்க வெளில கிளம்பி வராங்க. இது வந்து டாக்ஸிங் the super rich அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது அடிப்படையில் இது ஒரு தவறான ஒரு கருத்து என்று எனக்கு தோன்றுகிறது. இவர்களெல்லாம் பெரும் பணம் சம்பாதித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சம்பாதிக்கும் பொழுது சம்பாதித்த லாபத்துக்கு வருமான வரி கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் விற்பனை வரி கட்டியிருக்கிறார்கள். அதற்கும் மேலாக அவர் சம்பாதித்து வைத்திருப்பதை சேர்த்து வைத்து அதை தன்னுடைய குடும்பத்தாருக்கு கொடுக்கிறார்கள். இப்போ அதுலேயும் நான் பங்கு கேட்பேன் என்று வரும்பொழுது நிச்சயமாக அதற்கான ஒரு எதிர்ப்பு வரும். பெரும் பணக்காரர்கள் பிரிட்டனை விட்டு விலகி போவார்கள். பிரிட்டனில் ஏற்கனவே அது ஒரு அதோடைய பொருளாதாரம் என்பது கீழ்நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய 1-2 பெரும் பணக்காரர்களையும் துரத்தி விட்டால் அதனுடைய விளைவு பிரிட்டனுடைய பொருளாதாரம் இன்னும் மோசமாக போய் சேரும் என்பதாகத்தான் முடியுமே தவிர அது பிரிட்டனுக்கு எந்த வகையிலும் நன்மை செய்வதாக இருக்க முடியாது. பட் இது போய் நம்ம சொல்லி எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற நம்ம சொல்லி இது யாரும் கேட்க போகிறதில்லை. ஆனால் இது இந்தியாவுக்கு ஒரு காஷன். இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் என்பது அடிப்படையிலேயே ஒரு நியாயமற்ற ஒரு வரியாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்தியா எந்த காரணத்தை கொண்டும் இது போன்ற ஒரு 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 அன்ஃபேர் டாக்ஸை கொண்டு வரக்கூடாது. வருமான வரியில் மாடரேஷன், கன்சம்ஷன் வரியை குறைத்து கொண்டே போகுது. அதுதான் நம்ம கரெக்டான டைரக்ஷனில் போயிட்டு இருக்கோம். வேற உலகத்தில் வேறு சில நாடுகளெல்லாம் தவறான திசையில் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக ஒரு நல்ல படிப்பினையாக இதை பார்க்கலாம். இன்றைக்கு என்னோடு இணைந்து இந்த செய்தி அலசல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.